பார்த்துட்டு வானதியோட அண்ணன் ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. உடனே நிலா அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிலா அழுதுகிட்டே வர்றதை பார்த்துட்டு இருந்த சோழன், என்னாச்சுங்க, நான் திட்டினதுனால ரொம்ப வருத்தப்படுறீங்களா, ஏங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, நீங்கள் திட்டுறதுக்காக ஒன்றும் நான் இப்படி இல்லைங்க, அந்த வானதியோட அண்ணன் ரோட்டில் இருந்துட்டு அவ்வளோ தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கான், அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு, ரோட்டில் இப்படிலாம் பேசினா நாளை பின்ன என்னால் அந்த ரோட்டில் நடந்து போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப வருத்தத்தோட பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பல்லவன் இருந்துட்டு, ஆமா அண்ணா அன்னைக்கே நானும் அண்ணியும் போகும்போதே வானதியோட அண்ணன் தப்பு தப்பாக பேசினானே, அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன், அண்ணி தான் சொல்ல வேண்டாம் பெரிய பிரச்சனை ஆயிடும் வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால தான் சொல்லலை அப்படின்ட்டு பல்லவன் சொல்றாங்க. சேரன் வந்துட்டு, இதை முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதாண்டா, அவனை தட்டி கேட்டிருப்போம்ல, இப்போ பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டான்ல, வாங்கடா அவனை உண்டுலன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சோழனும் செம கோவத்தோட வல்லவனுக்கும் நிலாவையும் கூப்பிட்டுட்டு போறாங்க. சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட, ஏங்க இவங்களை யாருங்க உங்ககிட்ட தப்பா பேசுனது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சோ நிலா இருந்துட்டு வானதி அண்ணனை கை காமிச்சோனையும் சோழன் இருந்துட்டு, ஏண்டா என் பொண்டாட்டியே தப்பா பேசுவீங்களா, ஒரு வீட்டில் பசங்களோட சேர்ந்து இருந்தா உடனே அந்த பொண்ணை தப்பா பேசுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன், இனிமேல் என் பொண்டாட்டிக்கிட்ட வம்பு வைக்கிற வேலைலாம் வச்சுக்கிட்டு இருந்தேன் கை காலை உடச்சி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் செம கோவமா பேசுறாங்க. சேர்ந்துட்டும், ஆமா நிலா கிட்ட வம்பு பண்றியா, நிலாவோட அண்ணன் நான் இருக்கேன்டா, நான் வந்து தட்டி கேட்பேன், இனிமேல் நிலா கிட்ட ஏதாவது தப்பா பேசு அப்புறம் இருக்கட்டும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இந்த இடத்த விட்டு எல்லாரும் கிளம்பி வராங்க. ஸோ இந்த நிலா இருந்துக்கிட்டு, இதை நீங்க பாண்டியன் கிட்ட சொல்ல வேண்டாம், பாண்டியனும் ரொம்ப கோவப்பட போறாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நிலா சொன்னதுனால சரிங்க சொல்லலை, இனிமேலும் அவன் உங்ககிட்ட இப்படிலாம் பேசட்டும் அப்புறம் இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு, என்ன இவங்க இவங்க எல்லாருமே என் மேலே இவ்வளவு பாசம் அக்கறையா இருக்காங்க, சோழன் எனக்காக ஒன்றுனா துடிச்சு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வானதியோட அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வானதி கிட்ட, இங்க பாரு அந்த வீட்டில் உள்ளவனை நீ லவ் பண்ணிட்டு இருக்க, அதை பத்தி நான் போய் கேட்ட உடனேயும் என்ன அடி அடி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒன்று மாற்றி ஒன்று தப்பு தப்பாகவும் வானதி கிட்ட ஸ்போர்ட் கொடுத்துட்டு இருக்கான். வானதி உன்னை அடிச்சிட்டாங்களா இவ்வளோ தூரம், அவன் தான் அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வானதி எங்கள் அண்ணன் மேலே கையை வச்சிட்டானான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட இருக்காங்க. பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. இது சரி எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.